கணவன் மனைவி என்று ஆன பின்னால உறவுகள் வந்து இரண்டு வகையாகிரும். உறவுகள் வந்து ஒன்று திருமண உறவு, அதான் சொல்லுவாங்க தமிழில் என்னது சொந்தம் பந்தம். வணங்கிட்டா பந்தம் என்றது திருமணம் முடி, அதாவது முடிக்கிறதால வந்தது திருமணம். பந்தம் என்றது சொந்தம் என்றது பிறப்பால் என்ன செய்யறது வாரது அப்படின்னு தமிழில் என்ன செய்வார்கள் அதில் சொல்லுவாங்க. அரபுல வந்து முசாஹரான்வாங்க. முசாஹரா அப்படின்னா அதாவது சாது முசாஹரா பெரியஹா வரும். முசாஹராண்டா சிஹர் அப்படின்னு சொன்னால் திருமண உறவால் வரக்கூடிய மருமகன் மாமி இந்த வட்டத்துக்கெல்லாம் முசாஹரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ திருமண உறவின் காரணமாக வரக்கூடிய உறவுகள், அதாவது கணவனுக்கு மனைவிடைய உறவுகள் எல்லாம் அஹ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியில் ஹம்சா வரும், அஹ்மா. இன்னொன்று சொல்லிக்கிறோம்னு நினச்சிருந்தேன், எங்களுடைய குடும்பவியலை பார்க்குற சந்தர்ப்பத்தில் முழுமையாக அந்த உயிரோட்டம் தர்பியா இந்த பாணியில் மட்டும் இருக்காது. கொஞ்சம் ஹதீஸ் சப்ஜெக்டுகள், கொஞ்சம் வரலாறு சப்ஜெக்டுகள், கொஞ்சம் லைஃப் சஹிகள், கொஞ்சம் அரபு மொழி விளக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதனால் சில மக்கள் நினச்சிடக்கூடாது இது வந்து இது ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கப்பட்டுச்சு, இது நமக்கு தேவையில்லைன்னு எடுக்கப்படாது. இது பொதுமக்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் சில அறிவு ரீதியான தகவல்களும் கொஞ்சம் கலந்த அடிப்படையில் நம்ம பேசியிருக்கிறோம். அதில் என்னென்னா முசாஹரா அப்படி என்று சொல்கிறது வந்து திருமண பந்தம். அடுத்த அஹ்மா அப்படி என்று சொல் ஹல் ஹமு அல் மவுத் என்று வரும். அந்த ஹமுடைய பன்மை தான் அஹ்மா. அல் ஹமு அல் மவுத்துண்டா கணவனுடைய சொந்தங்கள் என்றால் மரணம் என்று அர்த்தம். அது கணவனுடைய சொந்தங்கள் மரணம் அப்படி என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அங்கே கேட்கப்படுறது என்னன்னு சொன்னால் அஜ்னபியான கணவனுடைய சொந்தங்களை பற்றி, கணவனுடைய சகோதரர், அதே போல் என்ன அஜ்னபியான கணவனுடைய சொந்த பந்தங்கள் இருக்குமே, அவர்கள் வந்து பெண்களுக்குள்ள நுழைவதை பற்றி என்ன அப்படி மனைவி குடும்பத்துக்குள்ள நுழையிறதை பற்றி என்ன ரசூல் அல் மவுத் மரணம் என்று, அதாவது திருமண உறவு முறிஞ்சிரும். அந்த அஜ்னபி மஹரம் நீங்கள் பேணலைண்டா கணவனுடைய தம்பி என்றதுக்காக, அண்ணன் என்பதற்காக, அவர்களுடைய சொந்த பந்தம் என்பதற்காக தனிமை என்றது நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அது திருமண உறவை முறித்து விடும். அப்போ அங்கே ஹல் ஹமுன்ற வார்த்தை வார்த்தை வருது. அதனால தான் அதில் என்ன சொல்கிற அஹ்மா அப்படின்றது. முசாஹராண்ட திருமணத்தின் மூலம் மனைவியுடைய குடும்பத்துக்கு கணவனுடைய குடும்பங்களுக்கெல்லாம், மனைவியுடைய குடும்பத்துக்கு கணவனுடைய குடும்பம் எப்படி அழைக்கப்படும்னா அஹ்மான். அதே நேரம் அங்கே இருந்து கணவனுடைய குடும்பம் மனைவியுடைய குடும்பத்தை அழைக்கிறதுக்கெல்லாம் அரபில் எப்படி பயன்படுத்தப்படும்னா ஹத்தன், ஹத்தன் அஹ்தான் அப்படி என்று சொல்லி என்ன செய்வாங்க, யூஸ் பண்ணுவாங்க. அப்போ முசாஹரா என்றது திருமண பந்தம். திருமண பந்தத்தின் மூலம் விளையக்கூடிய சொந்தங்களுக்கு கணவன் தரப்பாக இருந்தால் மனைவி தரப்பாத ஹமு அஹ்மா என்று சொல்றதும், அதே போல மனைவி தரப்பாக இருந்தால் கணவன் தரப்பாக இருந்தால் மனைவி தரப்புக்கு ஹத்தன் அஹ்தான் அப்படி என்று சொல்றதும் எனது ஒரு இயல்பான ஒரு அம்சம். அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே ஃபஜஅலஹு நசபன் வசிஹரா அப்படின்றார். அதை பந்தமாக சொந்தமாகவும் பந்தமாகவும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சா ஆக்கினார். நசபண்டா சொந்தம், சிஹரண்டா பந்தம், திருமண உறவு அப்படின்னு சொல்றது வரும். இப்போ ஹதீசுகளில் நிறைய இடங்கள்ல வரும். ஃப அஸ்னா அதாவது அலைஹி ஃபி முசாஹரத்திஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய மருமகன்மார்களை அவருடைய முசாஹராவில் புகழ்ந்தார்கள் அப்படின்னு வரும். முசாஹராவில் புகழ்ந்தார்கள்னா அவங்க திருமண பந்தத்தை பேணிய விதத்திலே என்ன செய்தார்கள், புகழ்ந்தார்கள் அப்படின்னு வரும். மலிரெல்லாம் அவங்க அந்த ரெண்டாம் திருமணம் முடிக்க போகிற நேரத்தில் மற்ற மருமகன்மார்களை என்ன செய்தார்கள், புகழ்ந்தார்கள் மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் வரும். அப்போ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கொள்றோம்னா இது உறவுகள் சம்பந்தமான முக்கியமான ஒரு அம்சம் பந்தம் என்றதான் இது. சொந்தம் என்பதற்கு அரபுல பயன்படுத்தப்படுறதெல்லாம் நசப். நசப் என்ற அடிப்படையில் தான் என்ன செய்யப்படும், ப பயன்படுத்தப்படும். நசப், அன்சாப் அப்படின்னு நம்ம அதைத்தான் ஜீனியோலஜின்னு சொல்லுவோம். நம்ம விரிவாக பேசணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைப்பில் உண்டு ஜீனியோலஜி, பரம்பரை சம்பந்தமான அம்சம். இது இஸ்லாத்தில் ஒரு மிக முக்கியமான, இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய உலகத்தில் பாதுகாக்கப்பட்ட அளவில் வேறு எந்த அளவு பாதுகாக்கப்படலை. அப்போ இந்த உறவுகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், இப்போ நசப் என்று சொ சொல்லப்போனால் முசாஹரா தான் குடும்ப உறவு கட்டமைப்புடைய அடிப்படை. இது இது ஒரு இப்போ நம்ம உறவுகள் சம்பந்தமாக பேசக்கூடிய பகுதிக்கான சில அடிப்படையான விதிகளை தான் நான் பேசிக்கிறேன். முசாஹரா என்று சொல்கிறது தான் உலகத்துடைய அடிப்படை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா இணைக்கிறான். அப்போ முசாஹரா தான் அது, திருமண பந்தம். அங்கே சொந்தம் இல்லையே, பந்தம். ஆனால் அந்த பந்தத்தை எல்லாம் சொந்தம் மாதிரி அமைக்கிறான். அந்த பந்தமும் சொந்தமும் மிக்சர் சொல்லு. ஏன்னா அதாவது வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அல்லாஹ் தஆலா எப்படி சொல்கிறான்னா, யா யுஹன்னாஸ் மக்களை, இத்தகு ரப்பக்கும், உங்களது இறைவனை பயந்து கொள்ளுங்கள், அல்லது ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, ஒரே உயிரிலிருந்து அல்லாஹ் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான், உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த நஃப்ஸிலிருந்து அவனுடைய ஜோடி அல்லாஹ் தஆலா படைத்தான். அப்போ அல்லாஹ் தஆலா அங்கே திருமண பந்தத்தை சொந்த மாதிரி சொல்கிறான். மற்றவர்களுக்கெல்லாம் அது இல்லை, மற்றவர்களுக்கெல்லாம் அது இல்லை. ஆனால் அந்த மற்றவர்களெல்லாம் அப்படி விளங்கினதை நம்ம விளங்கப்படுத்திக்கிறோம். என்ன, விழா எலும்பிலிருந்து என்ன படைக்கப்பட்ட, அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து படைத்தான் குர்ஆன் சொல்லுது. சில அறிவிப்புகள் ஹதீஸ்களில் வந்து விழா என எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியே எடுத்துக்கொண்டால் நம்ம என்ன சொன்னோம், அது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் தான் வச்சுக்கிறணும். அதிலே நிறைய முரண்பாடுகள் சம்பந்தமான நம்ம சொன்னோம், அங்கே அங்கோட நிறுத்திடணும். இப்போ இங்கே ஒவ்வொருத்தர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, மனைவிமாருடைய கணவனுடைய விழா எலும்பிலிருந்து தான் மனைவிமார் படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன விளக்கப்படுத்துறதுல நம்ம என்ன செஞ்சோம் சொன்னோம், பலதார திருமணம் முடிச்ச ஒரு நிலைமை என்ன, அவரோட விழா எலும்புடைய நிலைமை என்னன்னு கேட்டோம். அதுபோல் என்ன விவாகரத்து நடந்துட்டா அதுக்கு பிறகு உள்ள விழா பிரச்சனை ஒன்று இருக்குது, சரியா? அப்போ இதெல்லாம் வந்து பிழையான ஒரு நடைமுறை, அப்படி எதுவுமே இல்லை. சிலர் வந்து நாம இதை லேசாக நினைக்கிறோம். சிலர் வந்து குடும்ப அந்த சண்டை பிரச்சனைகள் சச்சரவுல எல்லாம் இதை வந்து ஒரு பெரிய ஒரு அடிப்படையாக ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணுறதுனால உண்மையிலே அது நம்ம நலவுன்னு சொல்லத்தான் வேணும். சண்டைகளை குறைச்சிக்கிறோம். என்னென்றாலும் அவள் நம்மளோட விழா எழுந்திருந்து வந்தவள், நான் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு ப நல்ல ஒரு பலனையும் என்ன செய்ய, சிலர் விவாகரத்தை பிற்போட்டுக் கொள்றதுக்கும் இது என்ன ஒரு காரணமாக அமையக்கூடிய நிலைமையை பார்க்குறோம். ஆனால் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால் அப்படி ஒரு அடிப்படை இல்லை. இப்போ இதில் அல்லாஹு தாலா ஆரம்பமே முசாஹரான்னு சொல்கிறார். அதாவது முசாஹரா அல்ல, அது ஆதமிலிருந்து அல்லாஹ் ஹவ்வாய் படை ஹவ்வாவை படைத்தாண்டு. அப்போ ஒரு எந்த பந் சொந்தத்தை நீங்கள் நீங்கள் பேசுகிற சந்தர்ப்பத்திலையும் அது பந்தம் தான். எந்த சொந்தத்தை நீங்கள் பேசினாலும் அது பந்தம் தான். இதை நீங்கள் விளங்கினா தான் நாம் புறவு புறவு பேசக்கூடிய அந்த உறவு முறைகள்ட இதெல்லாம் சரியாக விளங்கிக்கணும். சரியா? எந்த சொந்தத்தை பேசினாலும் அது ஒரு பந்தத்தால் தான் வரும். இல்லாட்டி சொந்தம் ஒன்று இல்லை. எப்படி போனால் கடைசியாக எங்கே போக நிற்கும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்ன, அது வந்து பந்தம் தான். இப்போ அங்கே சொந்தம் அல்ல, பந்தம். அல்லாஹ் பந்தத்தை ஏற்படுத்தித்தான் சொந்தங்கள் என்ன செய்யுது, உருவாகுது. சொந்தத்தை ஆனால் எங்களோட மனசில் ஆழமாக பதிஞ்சிக்கு சொந்தம் தான் ஃபர்ஸ்ட்டு, பந்தம் ரெண்டாவது. அது உண்மை. அது பிறகு உள்ளதில்.
ஆனால் ஆரம்ப வேற பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல பந்தம் தான். அது ரெண்டு பேரும் அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், ஒரே இடத்துலேருந்து படைக்கிறான். அதன் காரணமாக என்னது, அதாவது வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கசீரன் வனிசான், அல்லாஹ் நிறைய ஆண்களையும் பெண்களையும் பரவ செய்கிறான். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அல்லதீன தசா அல்லதி தசா அலூன பிஹி, எவனை கொண்டு நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ அவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வல்லர்ஹாம், அந்த உறவுகளையும் பயந்து கொள்ளும். அப்போ உறவு வந்து அங்கிருந்து தான் ஏற்படுத்தப்படுது. ஆ இப்போ சொல்ல போனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகளுக்கு ஆதம் ஹவ்வா அப்படி என்று சொல்றது எப்படி? சொந்தமும் தான் பந்தமும் தான். அது சொந்தமும் பந்தம், சாதாரண சொந்த பந்தம் இல்லை. சொந்தத்துக்குள்ள திருமணம் முடிச்சார் அந்த மாதிரி சொந்த இதல்ல அது அதுதான் சரியா. பார்த்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல இருந்திருக்கும். அப்போ அந்த ஒரு பலமான நிலையிலிருந்து அடுத்த பிள்ளைகள் என்று வரக்குள்ள அது பலமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நாலு இப்பயும் சொல்லுவாங்க, மூணு பரம்பரை தாண்டினோடனே சொந்தமே இல்லைன்னு. மூணு ஜென்ரேஷன் தாண்டினா சொந்தம் இல்லைன்னு. அதாவது வாப்பா வாப்பட வாப்பா, அதாவது இப்போ இங்கே சொல்லப்படும் பிள்ளை வாப்பா வாப்பட வாப்பா முடிச்சு மூணாவது பரம்பரை. அதுக்கு பிறகு உள்ள வாப்பாவுடைய எந்த சொந்தமும் நம்ம சொந்த மாதிரி பார்க்கறது இல்லை. அதுக்கு பிறகு உள்ள, அதாவது சொல்லப்போனால் மூணாவது பாட்டனார் வாப்பா பாட்டனார், அடுத்த உள்ள இந்த இந்த முதல் ரெண்டாவது பாட்டனார், ரெண்டாவது பாட்டனாருடைய பரம்பரையில் வரக்கூடிய எந்த பிள்ளைகளையும் நம்மளோட சொந்த பிள்ளைகளாக நம்ம பார்க்கறது இல்லை. ஆனால் அது ஒரு வகையில் என்ன நினச்சா கவலையும் தான். எப்படி கவலைன்னா, நமது புள்ளை இப்படி எங்கள் எங்கள் இது நினச்சி பாருங்க, எங்களோட பிள்ளை, எங்களோட பிள்ளையுடைய புள்ளை, அந்த பிள்ளையுடைய புள்ள ஏன்டா இன்னொரு பிள்ளைய பிள்ளையாவே கருதலைன்டா அது எவ்வளோ கவலை. அதாவது எனக்கு ரெண்டு பிள்ளைன்னு வைங்க, ஏன்டா இந்த மூத்த பிள்ளையுடைய பேரன், என்ன மூத்த பிள்ளையுடைய பேரன் ஏன்டா ரெண்டாவது பிள்ளையும் அட பரம்பரையையும் சொந்தமாகவே கருதலைன்றது சொல்ல போனால் வேதனை தான். ஆனால் அல்ல இப்படி தான் இந்த சமுதாயம் பழக்கப்பட்டிருக்கு. அரபுடைய வளமைகள் அப்படி என்ன இல்லை, இன்றைக்கு குறைவு, இன்றைக்கு அந்த வலு இழந்துட்டு தான் போகுது. ஆனால் ஆரம்ப காலங்களில் அது அரபுலகத்திலையும் தான் தமிழுலகத்திலையும் தான் ஆரம்ப காலத்தில் இது வந்து ஒரு பெரிய ஒரு பலமான சக்தியாக இருந்துச்சு. அரபுலகத்தில் இந்த அளவுக்கு இல்லாது விட்டாலும் ஒரு பலமான சக்தியாக என்ன செஞ்சது இருந்தது. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணாவது நாலாவது பரம்பரை அப்படின்ட்டு தாண்டுற சந்தர்ப்பத்தில் சொந்தம் தூரமாகின உடனேயே அந்த பந்தம் தூரம் பந்தம் பந்தமோ சொந்தமோ அது தூரமாகிய பின்னால் அது வலு என்ன செஞ்சிருது, அது இழந்து போய்விடத்தக்கூடிய பார்க்குறோம். இப்போ இது நாங்கள் இந்த இந்த பகுதி சொல்கிற சந்தர்ப்பத்தில் தான் நம்ம நசபு அப்படின்னு என்ன செய்கிறோம், அந்த இடத்துக்கு வரோம். நசபு என்ற அந்த முடிவுக்கு நம்ம என்ன செய்கிறோம், வரோம். ரைட். இப்போ நீங்கள் பார்க்கலாம், அதாவது இந்த இந்த மாதிரியான தொடர்ச்சி இதை வந்து அரபுகள் என்ன செஞ்சாங்கன்னா நிறைய பாதுகாத்தாங்க. இப்போ இந்த நான் சொல்லிட்டேன் திருமண உறவு பந்தம் சொந்தம் அதை பற்றி சொல்லிட்டேன். இப்போ நம்ம பிற்காலத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் சொந்தம் தான் அசலாக இருக்குது. பிற்காலத்தை குறிப்பிட்ட அசலுக்கு போகிறதை விட குறிப்பிட்டது போனால் சொந்த அசல். எப்படி நான் எனது சகோதரன் என் சகோதரி அப்படின்னு நம்ம இருப்போம், சரியா? இது சொந்தம். அதே இப்போ என் வாப்பாவுடைய சகோதரன் சகோதரி, என் தாயுடைய சகோதரன் சகோதரி இப்படி இருந்துட்டு இருப்போம்.
அதுக்கு பிறகு இன்னொரு ஃபேமிலியில் அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வாப்பாவுடைய சகோதரன் சகோதரி அவங்களோட பிள்ளைன்னு இருப்பாங்க. இது இப்போ ரெண்டு சொந்தங்கள். இந்த ரெண்டு சொந்தங்களுக்குள்ள திருமண பந்தம் ஒன்று என்ன செய்யும், ஏற்படும். ஒரு சொந்தம் உருவாகி அதுக்கு வர பிள்ளைகளெல்லாம் மறுபடியும் என்ன செஞ்சிடும், சொந்தமான ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே போயிடும். இந்த திருமணம் தான் சொந்தங்களை உருவாக்குது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த இது இல்லை. யார் இந்த ரெண்டு பேரும் முடிச்சுக்கிறாங்களே, அவங்க முடிச்சுட்டு பிள்ளைய பெற்றுட்டு பிரிஞ்சால் இவங்களோட சொந்தம் க்ளோஸ்ட், முடிவடையுது. ஆனால் அங்கே அந்த அதை பந்தம் முடிவடையுது, அந்த சொந்தங்கள் என்ன செஞ்சிருது, அந்த இடத்துல உருவாகிறது. எனவே பந்தங்களால் சொந்தங்கள் என்ன செய்யுது, உருவாகிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பந்தம் ஸ்ட்ராங்கா சொந்தம் ஸ்ட்ராங்கான கேட்டால் சொந்தம் தான் என்னது, அது மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும் இடத்துல சந்தேகமும் இல்லை. ஆனால் அசல் வடிவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்தத்தையும் பந்தத்தையும் கலந்த ஒரு இதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சுக்கிறான், உருவாக்கி இருக்கிறான் என்ற ஒரு பிணைப்பு என்ன செய்ய இருக்கணும். அதனால தான் இஸ்லாம் வந்து பல இடங்களில் பந்தத்தோடு சிறப்பாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்ற செய்திகளை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஏன்னா அதுதான் உங்களுடைய நீண்ட கால சொந்தத்துக்கான வழியை என்ன செஞ்சிருக்கும், அது வகுத்திருக்கும். பந்தம் ஒரு ஸ்ட்ராங்கானதாக இல்லாது விட்டாலும், சொந்தம் அளவுக்கு பலமானதாக இல்லாது விட்டாலும் அதுதான் சொந்தங்களை என்ன செய்து உருவாக்குகின்றது அப்படின்றதை நம்ம இதில் தெரிந்து கொள்ள வேண்டும்.